கோமா ஸ்டேஜில் இன்னைக்கு அநேக ஆவிக்குரிய சபைகள் என்ன செய்துட்டு, புத்தியுள்ள கன்னிகை என்று சொல்லக்கூடியவள் நித்திரை மயக்கம், அதாவது கோமா ஸ்டேஜ் எப்படின்னா மூளை என்ன செஞ்சது, செத்து போச்சு. மூளை செத்து போய் ஒரு மனுஷன் இருக்கிறதுனால என்ன கிடையாது, எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதே போல ஆவிக்குரிய சபைகள் எல்லாம் புத்தி உள்ள கன்னிகை என்று சொல்லப்பட்டவள் இன்றைக்கு கோமா ஸ்டேஜில் என்ன செய்யறா, அவளுக்கு தெரியல நம்ம என்ன செய்யற ஏது செய்யற அப்படின்னு சொல்லிட்டு தன்னை அசிங்கப்படுத்தி கொண்டிருக்கிறார். அவளுக்கு உதவி செய்வதற்கு அநேக இன்னைக்கு தேவைப்படுகிறது. அப்படித்தானே தேவ பிள்ளையே, நாம் இன்னைக்கு எப்படிப்பட்ட ஜீவியம், கிறிஸ்தவ ஜீவியத்திலே இன்றைக்கு கோமா ஸ்டேஜில் இருக்கிறவங்களை போல, மூளை சாவடைந்தவர்களை போல இன்னைக்கு ஆவிக்குரிய கிறிஸ்தவர்கள் இருக்கிறோமா? இல்லை என்றால் நான் தேவனோடு வாழக்கூடியவர்களாக, தெளிந்த புத்தி உள்ளவர்களாக, விழித்திருக்கிறவர்களாக, விசுவாசத்தை காத்துக் கொள்கிறவர்களாக, தேவனுக்காக வைராக்கியமாய் வாழ்கிறவர்களாக, அவரோடு இருக்கிறவர்களாக இருக்கிறோமா என்கிறத கொஞ்சம் சிந்திச்சு பார்ப்போம்.